கச்சத்தீவு பிரச்சனை தேர்தல் நடக்கக்கூடிய இந்த நேரத்தில் இன்னும் பத்து நாட்கள் தான் இருக்குது. ஏன் இந்த பா இந்த பிரச்சனையை பாஜக கிளறி விடுது? இந்த கச்சத்தீவு பிரச்சனையினால பாஜகவுக்கு என்ன லாபம் கிடைக்க போகிறது? கச்சத்தீவு பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல ஆரம்பித்த பிரச்சனை எழுபத்தி ஆறில் தாராவார்க்கு கொடுக்கப்பட்டு இன்று வரைக்கும் மோடியினுடைய பத்தாண்டு காலம் ஆட்சி முடிய போகிற தருவாயில் எதற்காக பிரதமர் மோடி இந்த மாதிரி சப்பக்கட்டு கட்டணும்? நம்ம ஊரில் சொல்லுவாங்கல்ல, நம்ம ஊர் லாங்குவேஜில் சொல்கிறேன், சப்பக்கட்டு கட்டணும். ஏன்னா ஓட்டு அரசியல். இந்த ஓட்டு அரசியல் இப்போ பார்ப்பாரு, எதிர்கட்சிக்கு எதிராக என்னென்னலாம் முடிந்து போன விஷயம் இருக்குது, முடிந்து போய் நம்ம ஆட்சியிலையும் கொண்டு வரும்னு சொல்லி பொய் வாக்குறுதியை கொடுத்துட்டு இன்னும் கொண்டு வரல, அதெல்லாம் தோண்டுவோம், தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஒரு ஏமாளி தானே, அவங்கள ஏமாத்திருவோம் அப்படின்னு நினச்சாரா என்னமோ தெரில, நம்ம ஐயா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த கச்சத்தீவு விவகாரத்தை கையில் எடுத்திருக்கிறார். இதை வந்து அண்ணாமலை அவர்கள், இதற்கு ரொம்ப முட்டு கொடுக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள், அவருக்கு வந்து அந்த தகவல் தகவல் அறியும் உரிமையிலிருந்து, அது ஆர்டிஐ சொல்லக்கூடிய அந்த இதுலேருந்து இது அண்ணாமலைக்கு ஒரு தகவல் வந்ததாக சொல்லப்படுது. அதை வைத்து மோடி அவர்கள் பேசக்கூடிய பேச்சு இங்கே வந்திருக்கிறது. இன்னும் மோடி அவர்கள் என்னென்ன செய்ய போகிறார், என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்கார், ஏன் சொன்னதெல்லாம் செய்யலை அப்படின்ற பற்றி நிறைய விடயங்கள் இந்த சமூக வலைத்தளங்களில் உலாவி வந்துக்கிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் கடுமையாக விமர்சிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் என்னத்தை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை subscribe பண்ணல அப்படின்னா மறக்காமல் subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு ரிசீவ் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் இருக்கும்போது, அதாவது பிரதமராக இருக்கும் பொழுது ஏவப்பட்ட இந்த பிரச்சனை, ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் அது வந்து இந்தியா பக்கம்தான் இந்த கச்சத்தீவு என்பது இருந்திருக்கிறது. ஏறக்குறைய முந்நூறு மீட்டர் சதுர மீட்டர்னு நினைக்கிறேன், முந்நூறு மீட்டர் முந்நூறு மீட்டர் தான் அது அகலமே இருக்குமா, இரநூத்தி எழுபத்தி நாலு ஏக்கர் என்னமோ சொல்லப்படுது. இந்த ஒரு சின்ன தீவுக்காக இன்றைக்கு கடுமையாக சாடி பேசுகிறாங்க. இன்னும் கருணாநிதியெல்லாம் சொல்கிறாங்க, கருணாநிதி வந்து நான் வந்து சும்மா ஒப்புக்காக வந்து போராட்டம் நடத்திக்கிறேன் அப்படின்னு சொன்னதாகலாம் சொல்லப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேருந்து எழுபத்தி ஆறு இந்த மூன்று வருடங்களுக்குள்ள, மன்னிக்கணும் இரண்டு வருடங்களுக்குள்ள இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகப்பட்டிருக்கிறது. அந்த ஒப்பந்தம் இந்திரா காந்தி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் நடந்த இந்த ஒப்பந்தத்தை எதற்காக பிரதமர் மோடி இப்போ தூக்கணும்? அண்ணன் சீமான் அவர்கள் நெத்தியில் அடித்த மாதிரி ஒரு பதில் ஒன்று சொல்லியிருக்கிறாப்புல. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் கையொப்பமிடப்பட்டு இரண்டு கோரிக்கைகளோடு அந்த ஒப்பந்தம் இலங்கைக்கு சொந்தமானதுன்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப அழகாக பதிலளி கொடுத்துருக்கிறார். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னது காந்தி செத்துட்டாரா, எப்படி இருக்கு நம்மளுக்கும், ஐயோ காந்தி என்ன சாவலையா அப்படின்றத விட என்ன காந்தி செத்துட்டாரா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. மோடி அவர்கள் பத்தாண்டு காலம் என்னத்தை செஞ்சு கிழிச்சிங்க உங்கள் ஆட்சியில் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக மேடையில் கேட்டிருக்கிறார். ஏன் பத்தாண்டு காலம் இருந்தீங்களே அப்போல்லாம் தெரியலையா எனக்கு? இன்றைக்கி தான் ஆர்டிஐ வந்து அந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்துலேருந்து வந்திருக்கிறதா, அந்த இப்போ கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது இன்றைக்கி தான் உங்களுக்கு தெரியுமா? ஏன் இன்னும் தேர்தலுக்கு பத்து நாள் தான் இருக்குது. ஏறக்குறைய பத்து ஏப்ரல் பத்தொன்பது தேர்தல், இன்றைக்கி வந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதி. ஆக இன்னும் பத்து நாள் பதினைந்து நாள் காலகட்டங்களில் மோடி அவர்கள் இந்த ஒரு இதை அவுத்து விட்டுருக்கிறார். இவர் மோடியினுடைய நாடகத்தில் இதுவும் ஒரு நாடகம். ஆக மோடி அவர்கள் நிறைய வித்தைக்காரர் என்று கேள்விப்பட்டிருக்கும். ஆனால் அவர் ஆடக்கூடிய ஆட்டத்தில் இது ஒரு புதிய விதமான ஆட்டமாக கூட இருக்குது. ஏன்னா ஒட்டுமொத்த சர்க்காருமே மோடி தான் திருப்பி வரணும்னு சொல்லி இயங்குறதை நம்மளால் பார்க்க முடிகிறது. ஆனால் தமிழ்நாடு எதற்காக மோடி குறிவைக்கணும்? ஏன்னா மணிப்பூரை போல இன்னும் குஜராத் கலவரத்தை போல மாற்றுவதற்கு மோடி அவர்கள் துடிக்கிறார். இது அண்ணா அழகாக சொல்லியிருப்பாரு சீமான் அவர்கள். ஏன் சீமான் இந்த இடத்துல நான் பேசுகிறேன் அப்படின்னா, ரொம்ப அழகாக தே அந்த வாக்கு சேகரிப்பின் போது ரொம்ப அழகாக மேடையில் பேசியிருக்கிறார். அண்ணாமலை அவர்கள் இந்த மாதிரி ஆர்டிஐ வந்து ஈழ பிரச்சனைக்கு கொடுத்தா பரவாயில்ல, இதே வந்து கச்சத்தீவு பிரச்சனை கொடுத்தா பரவாயில்ல, இதே மேகதாது அணை கட்டுறாங்கல்ல துடிக்கிறாங்கல்ல அதுக்கு கொடுத்தா பரவாயில்ல, இதே வந்து மணிப்பூரில் கலவரம் நடந்துச்சுல ரெண்டு பெண்மணிகள் உங்களுக்கு தெரியும்ல, இதே மாதிரி குஜராத்தில் அந்த பிரச்சனைக்கும் ஆர்டிஐ உரிமை வந்தால் பரவாயில்ல. மோடி வந்து என்ன நினச்சிட்டு இருக்காரு, எல்லா நாட்டு மக்கள் மறந்துட்டாங்க, கஜ குஜராத் கலவரம் இன்ன வரைக்கும் மறக்கப்படாத ஒரு விஷயம். அந்த ஐந்து மாத நிறை மாத கர்ப்பிணிக்கு நடந்த அந்த வன்கொடுமை யாராலும் மறக்க முடியாது. மோடி அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கணும். ஆனால் அப்பேற்பட்ட மக்கள் தான் இந்த மோடியை தூக்கி வைத்து கொண்டாடுகிறார்கள். இந்த மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி ஊழல் ஊழல் ஆட்சி தான் இங்கே நடக்குது, யார் ஊழல் பண்ணலை மிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களே, நீங்கள் ஊழல் பண்ணலையா, எலெக்ஷன் பண்ணாலே எனக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ தைரியமாக சொல்ல முடியுது உங்களால், ஏன் எப்படி சொல்ல முடியுது அப்படின்ற மக்கள் கேட்பான்ல. ஆனால் இன்னைக்கு இதே அண்ணாமலை அவர்கள் அது எல்லாத்தையும் சப்பக்கட்டு கட்டிவிட்டு மௌனமாக கடந்து சென்று விட்டு தமிழ்நாட்டை ஆட்சி பிடிக்கணும், தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றணும், தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கணும் என்ற ஒரே நோக்கத்திற்காக இன்னைக்கு கச்சத்தீவு விவகாரத்தை கையில் எடுத்திருக்கிறார். அது கருணாநிதி தார வாத்தாரு, இந்திரா காந்தி அம்மையார் தார வாத்தாருன்றத அது வரலாற்று உண்மைகள், இருக்கக்கூடிய உண்மைகள். நம்மக்கிட்ட இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னா, பத்தாண்டு காலம் யார் ஆட்சியில் இருந்தா, பத்தாண்டு காலம் மீட்காமல் என்ன பண்ணீங்க, மீண்டும் எதற்காக தூக்கத்தில் இருந்தீங்களா, இல்லை காந்தி செத்துட்டாரா அப்படின்ற ஒரு ஷாக்கில் இருந்தீங்களா? பத்தாண்டு காலம் முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் கேர்டேக்கர் கவர்மெண்ட் தான், இன்னும் ஒன்பது நாள் பதினைந்து நாள் தான் இருக்குது. ஒன்பதுலேருந்து ஏறக்குறைய பதினைந்து நாட்கள், இதுவே அதிகம். இந்த நாட்கள் தான் உங்களுடைய தேர்தல் பிரச்சாரம் இருக்குது. நம்ம க இன்னும் என்ன கொஞ்சம் நாட்கள் தான் இருக்குது. அதுக்குள்ளே தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து இந்த மாதிரி வேலையை மோடி அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார். அதாவது ட்விட்டர் பக்கத்தில் எத்தனையோ முறை மோடி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார், எத்தனையோ முறை தமிழ்நாடு மக்கள் இன்னல்களை சந்திச்சிருக்கிறாங்க. அப்பெல்லாம் அவருக்கு வந்து இந்த பிரச்சனையும் இல்லை. இந்த கச்சத்தீவு எழுபத்தி ஆறில் நடந்த பிரச்சனை ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. அரை நூற்றாண்டுகள் கடந்து வந்துட்டோம். மாறி மாறி கவர்மெண்ட் ஆட்சி செஞ்சுட்டாங்க. மாறி மாறி கலைஞர் மேலேயும் இந்திரா காந்தி அம்மையார் மேலேயும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க தவிர அதற்கான சொல்யூஷன் யார் கொடுப்பா? இந்த பிரதமர் நரேந்திர மோடி. நீங்கள் தானே இப்போ பத்தாண்டு காலம் இந்தியாவிற்காக பிரதமராக இருந்தீங்க.
இந்தியா வந்து ஊழலற்ற நாடு, இந்தியா வந்து சுதந்திரமான நாடு, இந்தியா வந்து ஏழைகள் இல்லாத நாடு நீங்கள் தானே சொல்கிறீங்க. இதே ஐயா நரேந்திர மோடி அவர்கள் ஏன் இந்த கச்சத்தீவு விவகாரத்தில் பத்து வருடமாக பேசலை? அங்கே இதே தமிழ்நாட்டுக்கு வரி வரிஞ்சு கட்டிட்டு வரீங்களே, இதே தமிழர்கள் தானே அங்கே அப்பாவி தமிழர்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டாங்க. அப்போ எங்கே போயிட்டீங்க? இன்னைக்கு நீங்கள் நினச்சா அந்த சட்ட திருத்த பதிமூணு ரத்து செஞ்சு தமிழர்களுக்கு ஒரு தனி நாடு அமைச்சு கொடுக்கலாமே, ஏன் பண்ணலை? ஆனால் நம்ம தமிழக மக்கள் அந்த அளவுக்கு ஒரு ஏமாளி, அந்த அளவுக்கு ஒரு கோமாளியான இதை வந்து நம்மளை தள்ள பார்க்குறாங்க. ஸோ மக்களாகிய நீங்களும் நானும் தான் ரொம்ப ரொம்ப தெளிந்த புத்தியோடு இவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய வேலையை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா எவ்வளோ பிரச்சனை இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஏன் நம்ம வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு பெயர் போனது என்ன? விவசாயம், தண்ணி. அப்பேற்பட்ட விவசாயத்திற்கு இங்கே தண்ணி தர மாட்டாங்க. மேகதாது அணை கட்ட போகிறோம், தமிழ்நாடு ஒத்துழைக்குன்னு சொல்லிட்டு அந்த கவர்மெண்ட் மிரட்டுது. அதே இந்த இருக்கக்கூடிய இந்தியன் கவர்மெண்ட், இதுவும் ஒன்று தானே, இந்தியா கவர்மெண்ட் தானே, ஏன் அதை பேசக்கூடாது? அந்த நாட்டுக்கான இதை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது, ஏன் இங்கே சொல்லலை? இதே அண்ணாமலையே வாயை மூடிட்டு இருக்காரு. என்னங்க உங்களுக்கு ஒரு நியாயம் மக்களுக்கு ஒரு நியாயம்னு எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? அதே பார்த்தீங்கன்னா அந்த கச்சத்தீவு விவகாரத்தில் இரண்டு வகையான ஒரு கோரிக்கைகள் வைக்கப்படுது. மீனவர்கள் எந்த ஒரு அனுமதி இல்லாமல் வந்து மீன் பிடிக்கலாம், பாஸ்போர்ட்டோ இல்லை நுழைவு நுழைவதற்கு அனுமதியோ இல்லாமல் மீன் பிடிக்கலாம். அங்கே ஒரு தேவாலயம் இருக்குது, அந்த தேவாலயத்தில் மீனவர்கள் வழிபடலாம், குறிப்பாக தமிழ்நாட்டு மீனவர்கள். நான் ஒன்று கேட்குறேன், இந்த ரெண்டு இதை கொடுத்தாங்க. பிறகு எழுபத்தாறுக்கு பிறகு இரண்டாம் கட்ட கையெழுத்து ஆனதுக்கு பிறகு அந்த இதுவும் வந்து திருப்பி பெறப்பட்டது. எங்களோட அனுமதி இல்லாமல் நீங்கள் கச்சத்தீவுக்கு வந்தீங்கன்னா நாங்கள் சுடுவோம், உங்களுடைய படகுகளை கையை சிறைப்பிடிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல என்னது, மீன் பிடிக்கலாம், அங்கே வலைகளை உலர்த்தி கொள்ளலாம், நீங்கள் அங்கே வந்து நடமாடலாம், உங்களுக்கு உரிமை இருக்கிறதுன்ற மாதிரி சொன்னாங்க இந்தியர்களுக்கு, குறிப்பாக தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு. இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையின் போது அதுவும் முற்றுமுட்டுமாக பறிக்கப்பட்டது. பறிக்கப்பட்ட பிறகும் கூட கருணாநிதி இன்னைக்கு வரலாற்றை பறிக்கும் கருணாநிதி எதுக்காக சொல்கிறாங்கன்னு தெரியல. கருணாநிதி அவ்வளோ ஃபைட் பண்ணியிருக்கிறாரு நாடாளுமன்றத்திலையும் சரி சட்டமன்றத்திலையும் சரி. இது ஒரு விவாத பொருளாகவே எழுப்பியிருக்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, நான் வந்து சும்மா ஒப்புக்காக போராட்டம் நடத்திக்கிறேன் அப்படின்னு சொன்னதாகவும் அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில் கொடுக்குறாரு. எந்த அளவுக்கு பொய் சொல்கிறீங்க? பொய் இன்னைக்கு சொல்கிறதெல்லாம் வெளுத்ததெல்லாம் பால் நம்பர். தமிழ்நாட்டு மக்கள் என்ன அவ்வளோ இதாக இருக்கிறாங்க? மிஸ்டர் அண்ணாமலை ரொம்ப தெளிவாக இருக்கிறார்கள் தமிழ்நாட்டு மக்கள், யாருக்கு ஓட்டு போடணும் யாருக்கு ஓட்டு போடக்கூடாது, எது தேவை எது தேவை இல்லை அப்படின்றது. இதே நான் இதே வந்து கடந்த சில ஏன் ஆண்டுகளுக்கு முன்பு மோடி ஐயா இந்த பிரச்சனை பேசியிருக்க கூடாதா? அண்ணாமலை அவர்கள் இந்த பிரச்சனையை பேசியிருக்க கூடாதா? அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆர்டிஐ வந்து இந்த தகவல் கொடுக்கலையா? அது இப்போ வந்து நம்மளுடைய முதலமைச்சரையும் ரொம்ப அரசியல் அப்படின்றது தமிழ்நாட்டு மக்கள் தீர்வு பண்ணட்டும், தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடக்கூடிய நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம். நரேந்திர மோடி அவர்களே நீங்கள் யார், தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள் செய்தது என்ன அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
இப்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடுமையான விமர்சனத்தில் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் போட்டிருக்கிறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கும்பகர்ணன் தூக்கத்திலேருந்து எழுந்திருக்கிறார். இப்போ தான் பத்து ஆண்டுகள் கழித்து கும்பகர்ணன் தூக்கத்திலேருந்து எழும்பிட்டார். அதனால தான் அதில் மூணு கேள்வி அழகாக கேட்கப்பட்டிருக்கிறது. முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா, வரியாக தமிழ்நாட்டு மக்கள் ஒரு ரூபாய் செலுத்துகிறாங்க, ஆனால் திருப்பி கொடுப்பது இருபத்தஞ்சி பைசா தான், ஏன்? இரண்டாவது பார்த்தீங்கன்னா, இரண்டு பேரிடர், தொடர்ந்து இரண்டு பேரிடரை தமிழ்நாட்டு மக்கள் சந்திச்சிருக்கிறாங்க. ஆனால் அப்படியும் கூட ஒரு ரூபாய் க ஏன் நீ கொடுக்கல மக்களுக்காக? அப்போ இது யாருக்கான அரசுன்றதை மக்கள் கேள்வி கேட்குறாங்க. உங்களுக்கு பதில் என்ன?
இப்படி
மூன்று வகையான கேள்விகளை வைத்து விட்டு இதுக்கு சாக்கு சொல்லாமல் தயவு செய்து பதில் சொல்வீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இவர் ஒரு கேள்வி கேட்க, இவர் ஒரு பதில் சொல்ல, இவர் ஒரு பதில் சொல்ல, இவர் ஒரு கேள்வி கேட்க, இப்படியே தான் இந்த அரசியல் களம் போய்கிட்டு இருக்கு. குறிப்பாக கச்சத்தீவை பற்றி முழுமையான வீடியோவாக தெளிவாக என்ன நடந்துன்றதை அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். இப்போதைக்கு இது ஒரு இரண்டு மோடிக்கும் அண்ணாமலைக்குமான பதில் தரக்கூடிய வீடியோவாக தான் இது இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, இவர்கள் செய்ய சொல்லக்கூடிய பொய்யை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கவே கூடாது. ஏன்னா அவங்க பேசுறது ஆசை வார்த்தைகள் பேசுகிறாங்க. இது வந்து அண்ணாமலை அவர்கள் பேசுறது உண்மைனா அப்போ அண்ணன் சீமான் அவர்கள் பேசுறது உண்மைதானே? சீமான் அவர்களே பொய் பேசுறாரு பொய் பேசுறாரு சித்தரிக்கிறீங்க. அப்போ இங்கே இருக்கிற அண்ணாமலை என்ன பண்ணுவீங்க? அழகா மேடையில் சொல்றாரு, இன்னைக்கு நான் பி டீம் இல்லை, பாஜக தான் என்னோட பி டீம்னு சொல்லி சொல்றாரு. ரொம்ப க நகைச்சுவையாக இந்த பதிவை நகர்த்தலாம் அப்படின்னு நான் யோசித்தேன். ஏன் அப்படின்னா, இப்படிப்பட்ட கோமாளிகள் இந்த அரசியல் களத்தில் இருக்கிறாங்க. அண்ணாமலை அவர்கள் ஜெயிச்சே ஆகணுன்ற ஒரு கட்டாயத்துக்குள்ளே தள்ளப்பட்டிருக்கிறான்ற நன்காக புரிகிறது, நன்று தெரிகிறது, புரிஞ்சுக்கிறோம் மிஸ்டர் அண்ணாமலை அவர்கள். அதற்காக உண்மையை மறைத்து விட்டு பொய்யான செய்தியை உண்மையாக்குவது எந்த அளவுக்கு இதுன்னு தெரியல. பத்து வருட காலம் நீங்கள் பேட்டி கொடுக்குறீங்களே, தாரை வார்த்தது கருணாநிதியாக இருக்கட்டும், தாரை வார்த்தது அம்மையார் இந்திரா காந்தியாக இருக்கட்டும், ஆனால் மக்கள் கேட்பான்ல, பத்து வருஷம் இருந்தல்ல, தாரை வார்த்தல்ல, என் அப்பாவை மீனவன் கிட்டத்தட்ட எட்நூறு பேருக்கு மேலே சுட்டு கொல்லப்படுறான், அவனோட படகுகள்லாம் பிடிக்கப்படுது, அவனோட அந்த தொழிலே பாதிக்கப்படுது, அப்போ எங்கே போயிட்ட அப்படின்ற கேட்பான்ல. பத்து ஆண்டுகள் இத்தனை மீனவர்கள் சுட்டிருக்காங்க, எத்தனை மீனவர்கள் நீ குரல் கொடுத்த, எத்தனை மீனவர்களுக்கு நீங்கள் விடுவிக்க சொல்லி உங்களுடைய பிரதமர் அவர்கள் அறிவிக்கை கொடுத்துருக்கிறார்? கேள்வி கேட்போமா கேட்க மாட்டோமா தமிழ்நாட்டு மக்கள்? அந்த அளவுக்கா அப்படியா இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் தெளிந்த புத்தி இருக்கிறது மிஸ்டர் அண்ணாமலை.
எங்கிறோம்.
பேர்பட்ட ஈழம் அழிந்த போது கூட நீங்கள் அமைதியாக தான் இருந்தீங்க. இப்போ பத்தாண்டுகள் ஆட்சிக்கு வந்துட்டீங்களே, என்ன பண்ணீங்க ஈழத்து மக்களுக்காகன்ற கேள்வி கேட்பாங்கல்ல. அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் முட்டாளா இல்லை இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களும் முட்டாளா அப்படின்ற கேள்விக்கு மக்களாகிய நீங்கள் தான் பதில் சொல்லணும். இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். மற்றொரு நிகழ்ச்சியில் கச்சத்தீவை பற்றி முழுமையாக ஒரு சின்ன வீடியோவில் என்னால் கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு என்ன தோணுது? இந்த மோடி அண்ணாமலை அவர்களுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல நினைக்கிறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.